எல்லாருக்கும் வணக்கம். ஜோதிட கேள்வி பதில் நிகழ்ச்சி. உங்கள் ஜாதகத்தில் ஏதாவது சந்தேகம் இருந்தால் நீங்கள் தாராளமாக இங்கே கேட்கலாம். சரிங்களா? லைவ்ல உங்களுக்கு நான் பதில் சொல்ல காத்துக்கிட்டு இருக்கேன். சொல்லுங்கள். யாராவது இருக்கீங்களா? கேள்வி பதில் யாராவது இருந்தால் கேள்வி பதில் இருந்தால் சொல்லுங்கள்.
யாராவது லைவ்ல இருக்கிறீங்களா?
என்னங்க?
மெசேஜ் போடுங்க. லைவ்ல இருக்கிறவங்க மெசேஜ் போடுங்க.
சரி சரி, பொண்ணு தானுங்க, பொண்ணோட சொல்லிங்க.
நான் பேசுறது கேட்குதுன்னா ஹாய்ன்னு ஒரு மெசேஜ் போடுங்க சார்.
ஆ சரி.
யாராவது இருக்கீங்களா? யாராவது இருந்தால் மெசேஜ் போடுங்க. நான் பேசுறது கேட்குதுங்களா? நான் பேசுறது உங்களுக்கு கேட்குதுன்னா ஒரு மெசேஜ் போடுங்க. ஹாய்ன்னு ஒரு மெசேஜ் போடுங்க. உங்கள் கேள்விகளை இங்கே கேட்கலாம். நீங்கள் யாராவது இருக்கீங்களா? யாராவது இருக்கீங்கன்னா மெசேஜ் போடுங்க. உங்களுடைய கேள்விகள் ஏதாவது இருந்தால் போடுங்க. வணக்கம் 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 சார், சொல்லுங்கள். உங்கள் கேள்விகள் என்ன? ஜாதகத்தில் ஏதாவது கேள்வி இருந்தால் அதை நீங்கள் சொல்லுங்கள்.
பொதுவாக என்ன சந்தேகம் ஜாதகத்தில் இருந்தாலும் நீங்கள் தாராளமாக சொல்லலாம். நிச்சயமாக அதுக்கு நான் பதில் கொடுக்குறேன். தாராளமாக கேளுங்க. நான் பேசுகிறது எல்லாத்துக்கும் கேட்குதா? கேட்குதுன்னா மெசேஜ் பண்ணுங்கள். வினோத் பழனிசாமி ஐயா, சொல்லுங்க ஐயா. 3/10/1987. உங்கள் சார்ட் போடுங்க. நீங்கள் இப்படி போட்டீங்கன்னா நான் எப்படி லைவ்ல இருந்து கன்வெர்ட் பண்ண முடியாது. நீங்கள் உங்கள் சார்ட்டை கூட போடுங்க. உங்கள் ஜாதகத்தை போட்டு அது கீழே உங்கள் கேள்வி போடுங்க. நான் பார்த்து சொல்லிட்டேன். No problem. உங்கள் ஜாதகத்தை போடுங்க, உங்கள் சார்ட்டை கன்வெர்ட் பண்ணி போடுங்க, அது கீழே உங்கள் கேள்வி போடுங்க. இருக்கீங்களா? யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரு மெசேஜ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்கள் சந்தேகத்தை தயவுசெய்து பதிவு பண்ணுங்கள். உங்கள் சார்ட்டு, உங்கள் ஜாதகம் இருந்தால் அது கூட போடுங்க. உடனே நிச்சயமாக பதில் கொடுக்குறேன். சரிங்களா?
கேட்குதுங்களா நான் பேசுறது? ஏதாவது சந்தேகம் இருந்தால் உங்கள் ஜாதகத்தை இங்கே பதிவு பண்ணுங்கள். உங்கள் கேள்விகளை கேளுங்கள். ஜாதக ரீதியான கேள்வி மற்றும் நீங்கள் யாராவது ஜோதிடம் படிக்கிற மாணவர் இருந்தாலும் கேட்கலாம். உங்களுக்கு என்ன கேள்வி தெரியும், பதில் தெரியணுமோ அந்த கேள்விகளை கேளுங்க. யாராவது இருக்கீங்கன்னா மெசேஜ் போடுங்க. யாராவது இருக்கீங்கன்னா மெசேஜ் பண்ணுங்கள், பதில் கொடுக்குறேன். கேட்குதுங்களா நான் பேசுகிறது? கேட்குதுங்களா? வணக்கம். ஏழு பயோகிராஃபி, ஆக்டர் பயோகிராஃபின்னு போட்டிருக்கீங்க. ஐயா, இந்த ஜாதகத்தை என்னால் இப்போ கன்வெர்ட் பண்ண முடியாது. ஸோ நீங்கள் வந்து ஜாதகத்தை கன்வெர்ட் பண்ணி அனுப்பிடுங்க. ஜாதகத்தை கன்வெர்ட் பண்ணி அனுப்பிடுங்க. சரிங்களா? ஆமாம், நிச்சயமாக பதில் சொல்கிறேன்.
சரி, யாருக்கு தெரியுதா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஸோ இங்கே வரவங்க உங்களுடைய ஜாதகத்தோடு வாங்க. உங்கள் ஜாதகத்தை அனுப்பி அதுக்கு உண்டான கேள்விகளை கேளுங்க. அல்லது நீங்கள் ஜோதிடம் படிப்பவர்களாக இருந்தால் அதனுடைய சந்தேகங்களை தாராளமாக கேட்கலாம். டெய்லியுமே லைவ் இருக்கிறது. ரைட்டுங்களா? ரைட், ரொம்ப சந்தோஷம். யாராவது இருக்கிறீங்கன்னா நீங்கள் மெசேஜ் பண்ணலாம். யாராவது இருந்தால் உங்களுடைய சந்தேகங்களை பதிவு செய்யுங்க. ஜாதக ரீதியாக சந்தேகங்கள் மற்றும் ஜோதிடம் சார்ந்த சந்தேகங்கள். நீங்கள் புதுசாக படிச்சுக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன சந்தேகங்கள் இருக்கிறது? சார், யாராவது இருந்தால் ஜாதகம் ரீதியாக கேள்வி இருந்தால் போடுங்க. ஏதாவது சந்தேகம் இருந்தால் கேளுங்க. ஏதாவது சந்தேகம் இருக்கா? புதுசாக யாராவது வந்திருந்தால் சொல்லுங்கள். அஸ்ட்ராலஜி மாணவர்களுக்கு அஸ்ட்ராலஜி ஃப்ரீயாக நம்ம சொல்லித்தரப்படும். சொல்கிறோம், சொல்லிக் கொடுக்குறோம், சொல்லிக் கொடுத்துக்கிட்டே இருக்கிறோம். ஜோதிடம் படிக்கக்கூடிய ஆர்வமுள்ள நபர்களுக்கு நாம் ஃப்ரீயாகவே ஜாதகம் பார்க்கறதுக்கு எப்படிங்கிறத சொல்லித்தரோம். நாடி ஜோதிட வகுப்பு, நாடி ஜோதிட வகுப்பு தான் நம்ம கற்றுக் கொடுக்குறோம். சரிங்களா? பிருகுநந்தி நாடி ஜோதிடம், ஜாதகம் இதெல்லாம் எப்படி பார்க்கணும் அப்படிங்கிற வரைமுறைகளை நாம் கற்றுக் கொடுத்துருக்கிறோம், கற்றுக் கொடுத்து கொண்டே இருக்கிறோம். அதற்கான குரூப் இயங்கி கொண்டு இருக்கிறது. தாராளமாக நீங்கள் அதில் ஜாயின் பண்ணி தெரிஞ்சுக்கலாம்.
உங்களுக்கு என்ன சந்தேகங்கள், ஜோதிட ரீதியான சந்தேகங்கள், படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு படித்த சப்ஜெக்டில் என்ன சந்தேகம் ஏதாவது இருந்தால் நீங்கள் போடலாம். இங்கே நீங்கள் தாராளமாக டைப் பண்ணி போடலாம், நோ ப்ராப்ளம். நிச்சயமாக பதில் சொல்கிறேன் நான். எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு சொல்லித்தரேன், உங்களுக்கு கைட் பண்ணுறேன். வணக்கம் வணக்கம் சார், வணக்கம் வெங்கடேசன் சாருங்களா, வணக்கம். அது நீங்கள் இப்படி போட்டிங்கன்னா ஜாதகம் என்னால் கன்வெர்ட் பண்ண முடியாதுங்கண்ணா. ஸோ நீங்கள் வந்து ஜாதகத்தோடு போட்டுவிடுங்க. ஜாதகத்தோடு போட்டுவிடுங்க, நான் பதில் சொல்லிடுறேன். ஜாதகம் இருந்தால் கன்வெர்ட் பண்ணி இதில் போடுங்க. புதுசாக வரவங்க லைக் பண்ணுங்கள் மற்றும் இதை வந்து ஷேர் பண்ணுங்கள். ஜோதிட ரீதியான சந்தேகங்கள் இருக்கிறவங்களுக்கும், ஜாதகம் பார்க்கணும், அதில் என்ன சந்தேகம் இருக்கணுங்கிறதுக்கும் கேட்பவர்களுக்கு இது ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு. எல்லாருக்கும் அனுப்புங்க. முடிஞ்ச அளவுக்கு யார் யாரெல்லாம் வந்து இதில் பயன்பெற முடியுமோ பயன்பெறட்டும். சரிங்களா? ஜாதகத்தில் பதிவு பண்ண முடியுங்களா? முடியுதா பாருங்கள்.